இன்று இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மதியம் 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நீடிக்கும். பூமி எங்கும் நேர்மறையாற்றல் உலாவரும் நேரம். நீங்கள் கேட்ட வரத்தை பிரபஞ்சம் அள்ளிக் கொடுக்கும் நேரம் இது. கடன் சுமை ஒழிய தியானித்து பிரார்த்தனை செய்யுங்கள். மகாலட்சுமி அன்னை செல்வத்தை அள்ளிக் கொடுக்கும் நேரம் இது. சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் சந்திரன் வர சூரியன் கொஞ்சம் நேரம் மறைந்திருப்பான். அதுதான் சூரிய கிரகணம். இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. தேவையற்ற பயணம் வேண்டாம். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தாதீர்கள். வெறும் கண்ணால் சூரியனை பார்க்காதீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் வேண்டுதல் செய்தால் பல மடங்கு பலன் உங்களை தேடி வரும். மார்ச் 29, 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமையன்று சூரிய கிரகணம் வருகிறது. அந்த சமயத்தில் சைவ உணவு மட்டும்தான் சாப்பிட வேண்டும். கிரகணம் தொடங்கிய பிறகு முடிந்தவரை உணவு உண்ணாதீர்கள். 100 ஆண்டுகளுக்கு பின்னர் நடக்கும் அரிய சூரிய கிரகணம். இந்த சமயத்தில் துளசி இலையை நீரில் போட்டு வைக்க கிரகணத்தின் தாக்கம் குறைவாக இருக்கும். நன்றி.